அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை நான் சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, money and mindset. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, பணத்தோடைய சார்ப ஒரு விஷயமா இருக்குது, சார்ந்த ஒரு விஷயமா இருக்குது. பணம், மனநிலை. இந்த பணமும் மனநிலையும் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, நம்மளை விட அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நபர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, அந்த அதிகமான சம்பாதிக்கிற நபருடைய ஒரு பொருள் என்ன விற்கிறாங்களோ அந்த பொருளை விற்று இந்த அதிகமான சம்பாதிக்கிறவர்கள் யார் வாங்குறாங்களோ அந்த பொருள் விற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபருடைய மனநிலை எப்படி இருக்குது, ஒரு தேசத்தோடைய அரசாங்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரியோடைய மனநிலை எப்படி இருக்குது. ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். நம்ம உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்பு வந்து எக்கச்சக்க வாய்ப்பு வந்து கொட்டி கிடக்கு. நம்ம தான் வந்து அந்த வாய்ப்புகளை வந்து எடுத்துக்கிறதுக்கு தயங்கிட்டு இருக்கோம். ஏன் அந்த வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு தனிப்பட்ட மொழியால் வந்து ஒரு வாய்ப்பு உருவாக்க முடியும் அப்படின்றப்போ, இந்த தேசத்தில் எத்தனை மொழிகள் இருக்குது. ஸோ அந்த எத்தனை மொழிகளை வந்து நான் பயிற்சி பெற்றால் எத்தனை விதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவகாசங்கள் எனக்கு கிடைக்கும். அந்த அவகாசத்தின் வழியாக எவ்வளோ பிஸ்னஸ் என்னால் கொண்டு வர முடியும், அந்த பிஸ்னஸை நான் செய்கிறதுனால எனக்கு பர்சனலாகவும் ஃபினான்ஷியலாகவும் எவ்வளோ வளர்ச்சி என்னால் பார்க்க முடியும் இப்படின்ற ஒரு விஷயம் ஒரு மொழிக்கேற்ற ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து ஒரு மொழிக்கு மட்டும் நான் ரெஸ்ட்ரிக்டடாக நான் பேசலைங்க. இதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் வந்து எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்கு. அன்றாட நம்ம பார்க்கக்கூடிய உலகத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை நீங்கள் கண்டீங்கனாலே நீங்களும் ஒரு கோடீசாலி, அதாவது கோடீஸ்வரன் ஆயிடலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கோடீஸ்வரன் ஆகிறதுன்றது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். நம்ம என்ன நினைக்கிறோம், அதுக்கு நிறைய பாடுபடணும், நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்றலாம் நினைக்கிறோம். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம கூர்ந்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சில பேருடைய அவங்களுடைய பழக்க வழக்கங்களை நம்ம கவனிக்கணும். அதே போலவே நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை கவனிக்கணும். அந்த பிரச்சனைக்கு நம்மளால் ஏதாவது தீர்வு கொண்டு வர முடியுமா? நம்ம பயிற்சி பெற்ற ஒரு துறையிலிருந்து அது பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா? அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது துறையை வந்து நம்ம மறுபடியும் பயிற்சி பெற்று அதுக்கேற்ற மாதிரியான பயிற்சி மூலமாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமா அப்படின்ற மனநிலையை கொண்டு வரணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த mindset அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பணத்தோடைய விஷயத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா, growth mindset வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஸோ உங்கள் பணத்தை வந்து நீங்கள் பெருக வைக்கணும் அப்படின்னா, பணம் பெருகிறதுக்கு வந்து என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இப்போ நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகள் நம்ம சமூகத்தில் இருக்கிறப்போ, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் விதமாக ஏதாவது ஒரு நிறுவனம் முன் வந்திருக்குன்னா, அந்த நிறுவனம் என்ன அப்படின்றத நம்ம வந்து அடையாளத்தை கண்டு அந்த நிறுவனத்தின் மூலமாகவே நம்ம வந்து ஒரு முதலீடு செய்கிறது மூலமாக நம்மளுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதுக்கான ஒரு ரிசர்ச், அதுக்கான ஒரு தேடல், அதுக்கான ஒரு புரிதல், அதுக்கான ஒரு கல்வி, அதுக்கான ஒரு ஒரு விதமான முயற்சி வந்து நம்ம எப்போவுமே வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ mindset அப்படின்றத வந்து எப்போ நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்ம mindset, அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா growth, achievement, success எல்லாமே நம்ம பின்னாடி தானாகவே வந்துடும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த money mindset அப்படின்றது என்னென்னா, பணத்தை வச்சுக்கிட்டு பணத்தை எப்படி சம்பாதிக்க முடியும், அந்த பணத்தை வந்து ஓட வைக்கிறது என்ன, எப்படி என்னால் வந்து அந்த பணத்தை ஓட வைக்கிறதன் மூலமாக நான் வந்து பணக்காரனாக முடியும் அப்படின்றது இந்த money mindset உடைய மூலக்கரு அப்படின்றது சொல்லலாம். இப்போ இந்த பணத்தின் வழியாக பணத்தை தேடுறது இருக்கு இல்லையா, அந்த பணத்தை வந்து நான் வேலைக்கு போய் நான் எஃபர்ட் போட்டு செய்கிறத விட என் பணம் எனக்காக வேலை செய்யும், என் பணம் வந்து எனக்காக எஃபர்ட் போடும், என் பணம் வந்து எனக்காக வந்து என்னோட நன்மைக்காக, என்னோட வளர்ச்சிக்காக, என்னுடைய சிந்தனைக்காக, என்னுடைய குடும்பத்துக்காக, தனிப்பட்ட முறையில் என்னுடைய வளர்ச்சிக்காக, என்னுடைய சக்ஸஸுக்காக வந்து முயற்சி எடுக்குது அப்படிங்கிறப்போ அந்த growth mindset டை நான் உள்வாங்கினா மட்டும்தான் அந்த ஒரு எந்த விதமான ஒரு கடினமான ஒரு சந்தர்ப்பங்கள்லேயோ ஒரு சூழ்நிலையிலையோ வந்து நான் வந்து அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். ஸோ இந்த money mindset வந்து நம்ம எல்லாருமே வந்து இதை பற்றின அவேர்னஸ், அந்த புரிதல் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது நம்ம சமூகத்தில்னு சொல்லலாம். ஸோ இந்த money mindset டை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா எப்போவுமே அன்லர்னிங் அண்ட் ரீலர்னிங் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தை, ஏதோ ஒரு டாப்பிக்கை நான் படிக்கிறேன் அப்படின்றப்போ அது எதுக்காக நான் படிக்கிறேன், அது படிக்கிறதுனால எனக்கு என்ன பலன், அந்த படிக்கக்கூடிய அந்த டாப்பிக்கின் மூலமாக வெறும் என் கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் மார்க் பெற்றால் போதுமா, இல்லை அந்த மார்க்கை விட தாண்டி நான் அதை கற்றுக்கிறதுனால வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பயன் உண்டா அப்படின்ற ஒரு மனநிலையை மாற்றக்கூடிய அந்த mindset டை நம்ம உருவாக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த growth mindset. சில விஷயங்கள் வந்து நம்ம படிக்கக்கூடிய ஒரு அந்த கல்லூரி பருவத்தில் படிக்கக்கூடிய அந்த சப்ஜெக்டில் வந்து பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் இன்னும் கண்டுபிடிக்காமல் கூட இருக்கலாம். அந்த தீர்வை வந்து கண்டுபிடித்தாலே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நாங்கள் சக்ஸஸ் அடையலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வாய்ப்புகள் கிடைக்கிது. அந்த ஒரு மிகப்பெரிய கடல், அந்த கடலில் வந்து எவ்வளோ வேணுமாலும் நம்மளுக்கு அந்த தண்ணி இருக்குது. அந்த கடல் தண்ணியை கண்ணு முன்னாடி இருந்தாலும் கூட நம்ம தாகத்துக்கு அந்த தண்ணி எந்த ஒரு எதுக்கும் உதவுறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பார்த்து பார்த்து தான் நம்ம உட்காந்துட்டே இருக்கோம் ஒழிய, அந்த வாய்ப்புகளுக்கு வந்து நம்ம ஒரு முடிவு எடுத்து அந்த ஆக்ஷனை எடுத்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்புகள் மூலமாக நம்மளுக்கு நம்மளுடைய வளர்ச்சிக்கு வந்து அது முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும் அப்படின்றது இந்த ஒரு வீடியோவில் சொல்லிட்டு, மீண்டும் இன்னொரு பதிவில் இன்னொரு வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யகரமான விஷயத்தோட நான் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது KFETA Tamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.